ஒரு ஊர் பண்ணாலே திருவிழா நல்லபடியாக முடியுமாங்கிறது ஒரு பெரிய டவுட்டு தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஒரு 10 ஊர் சேர்ந்து பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணி முடிக்கிறாங்க.
இங்கே பனையக்கோட்டையில் தான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் இந்த திருவிழா வந்துட்டு பண்ணுவாங்க. எல்லா சாமியும் ஒன்றா வந்துட்டு வரிசையாக நிற்க வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பாட்டு கச்சேரி வைப்பாங்க. அப்புறம் வான வேடிக்கைலாம் ஒரு நான் ஸ்டாப்பாக ஒரு 3 ஹவருக்கு நடந்தது. ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் இளங்கோவன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஆமாங்க, ஆஃப்டர் 24 இயர்ஸ்க்கு அப்புறம் எங்கள் ஊரில் ஒரு தேர் திருவிழா பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி பண்ணாங்கன்ட்டு நான் பார்த்துட்டேன், உங்கள்கிட்டையும் சொல்லலான்னு தான் இந்த வீடியோ. ரொம்ப சூப்பராக இருந்தது, யாருமே எதிர்பார்க்கல. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. எங்கள் ஒரு 10 ஊர் சேர்ந்து இந்த திருவிழா பண்ணுது. அந்த 10 ஊர் மக்களுக்கும் இது ஒரு புதிய ஒரு இதாக தான் இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சூப்பராக பண்ணி முடிச்சிட்டாங்க. ஒரு ஊர் பண்ணாலே திருவிழா வந்துட்டு நல்லபடியாக முடியுமான்றதே ஒரு டவுட்டு தான். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 10 ஊர் சேர்ந்து பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணி முடிக்கிறாங்க. அதுவும் ஒரு 3 மாத திருவிழாவை ஒரு 10 நாள்லேயே பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுதான் ஒரு சின்ன வருத்தம், மற்றபடி ஒன்றும் இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா பந்தக்காட்சி திருவிழா, தேர் திருவிழான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இது பனையக்கோட்டையில் இருக்க விளக்கேற்றி அம்மன், சூரப்பன் ஆகிய 2 தெய்வங்களுக்கும் தான் இந்த திருவிழா பண்ணுவாங்க. இந்த 2 தெய்வங்களுக்கும் சுற்று வட்டாரத்தில் இருக்க குழந்தை வளநாடுன்னு சொல்லக்கூடிய 10 ஊர், குழந்தை வளநாடுனா அந்த ஊருக்குள்ளே 10 ஊர் சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி எங்கள் ஊர் சைடு நிறையா இருக்குது. குழந்தை வளநாடு, சுந்தர வளநாடு, சிங்க வளநாடுன்னு சொல்லிட்டு நிறைய வளநாடு இருக்குது. இதில் எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா குழந்தை வளநாடு. இந்த 10 ஊர் சேர்ந்து இந்த பனையக்கோட்டையில் இருக்க விளக்கேற்றி அம்மனுக்கு திருவிழா பண்ணுறது தான். தேர் ரெடி பண்ணி சாமி தேரில் போயிட்டு பனையக்கோட்டையில் இருக்க விளக்கேற்றி அம்மனுக்கு பூஜை போட்டு ரிட்டன் வரும். ஸோ இதுதான் திருவிழா. இந்த திருவிழா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காப்பு கட்டிடுவாங்க. காப்பு கட்டிட்டு அன்னைக்கு திருவிழா, அன்னைக்கு நைட்டு பந்தக்காட்சி திருவிழான்னா இன்றைக்கி டேயில் பார்த்தீங்கன்னா இந்த 10 ஊர் அம்மனும் அவங்கவுங்க ஊரில் கிடா வெட்டு பூஜை, கோழி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஊர்வலம் வந்து கிடா வெட்டெல்லாம் நடந்துட்டு அன்றைக்கி நைட்டு பந்தக்காட்சிக்கு ரெடி ஆயிடுவாங்க. ஸோ எல்லா ஒரு சாமியும் சடையார் கோயில்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு 10 ஊர் தேரும் ஒன்றா இங்கே பனையாக்கோட்டைக்கு வரும். இங்கே பனையாக்கோட்டையில் தான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் இந்த திருவிழா வந்துட்டு பண்ணுவாங்க. எல்லா சாமியும் ஒன்றா வந்துட்டு வரிசையாக நிற்க வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பாட்டு கச்சேரி வைப்பாங்க. அப்புறம் வான வேடிக்கைலாம் ஒரு நான் ஸ்டாப்பாக ஒரு 3 ஹவருக்கு நடந்தது. அமௌண்ட்டெல்லாம் எவ்வளோ போயிருக்குன்னு தெரில, அந்த மாதிரி பண்ணாங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். சாமி வந்துட்டு சாமி கும்பிட்டு திரும்ப அவங்கவுங்க ஊருக்கு எல்லா சாமியும் போயிடும். ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா மது காட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மது காட்டுறதுன்றது வந்துட்டு யார் வந்துட்டு காப்பு கட்டினாங்களோ அவங்க வந்துட்டு சாமிக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அவங்களும் அவங்களுடைய காப்பு கட்டவங்களோட மனைவியும் அந்த சாப்பாடு தலையில் எடுத்துகிட்டு போயிட்டு கரகம் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாமிக்கு காட்டுவாங்க. அதுதான் மது காட்டுதுன்னு சொல்லுவாங்க. இதுவுமே எல்லா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, சூப்பராக இருந்தது. இது மது காட்டுறதுக்கு முடிஞ்சதும் விளக்கேற்றி அம்மன் பார்த்தீங்கன்னா அந்த சாமி இந்த 10 ஊருக்கும் போகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊரில் இருக்க சாமி தான் கிடா வெட்டும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த விளக்கேற்றி அம்மன், அந்த விளக்கேற்றி அம்மனும் சூரப்பனும் மட்டும் இந்த 10 ஊருக்கும் போயிட்டு கிடா வெட்டு பூஜை, சாமி ஊர்வலமாக போய் கிடா வெட்டு பூஜை, கோழி பூஜை இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பனையக்கோட்டை வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாத திருவிழா. ஒரு 24 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பண்ணுறதுனால ஒரு 10 நாள்லேயே பண்ணி முடிச்சிட்டாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, சூப்பராக பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த வருஷம் நடக்குமான்னு சொல்ல முடியாது, நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் நடந்தால் எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறேன், எல்லாருமே வாங்க. இப்போ வந்துட்டு வீடியோ நான் கீழே ஆட் பண்ணுறேன். ஒரு ஒரு வீடியோ பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லிட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்கள். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது எங்கள் ஊர் திருவிழான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.